அன்பு நெஞ்சங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்வுல எதை பத்தி நம்ம பேச போறோம்னா, அதிமுக மீண்டும் ஒன்றிணைகிறதா, அந்த ஒருங்கிணைப்பு எப்போது நடக்கும் என்று பல தகவல்கள் சமூக வலைத்தளத்துல வெளியாகி கொண்டே இருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம முழுமையாக ஒரு அலசி ஆராய போறோம். இந்த தகவல்ல நமக்கு கிடைத்த என்ன என்றால், மீண்டும் அதிமுக ஒன்று கூடுகிறது என்றுதான் ஒரு மறைமுகமான அந்த காய் நகர்த்தல் வேலைகளை முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ஓபிஎஸ் அவர்கிட்ட இருக்கிற ஆதரவாளர்கிட்டயே நடந்து வருகிறது என்று ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. நம்ம எப்போ ஒற்றை தலைமை அந்த உருவெடுத்ததோ அப்போலிருந்தே நம்ம பேசிக்கிட்டு தான் வரோம். கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவுடைய செயல் இழப்பு செயல் எழுந்துகிட்டு தான் வருகிறது என்று ஒரு ரிப்போர்ட் கிடைத்திருக்கு. அந்த அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி அந்த தவறான அந்த முன்னுதாரணம், அவரு தான் தான் எல்லாமே, புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அடுத்து நான் தான் மிகப்பெரிய ஒரு தலைவர், தன்னைத்தானே நினைத்து கொண்டு அந்த ஸ்ட்ராட்டஜியை வகுத்தது தான் மிகப்பெரிய ஒரு தவறாக மாறியிருக்கு. அதிமுகவில் மிகப்பெரிய அந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாரும் பணியாற்றவில்லை. நான் சொல்லுங்க, தற்போதைய அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி வெட்ட வெளிச்சமாக அவர் மாவட்ட செயலாளர்கிட்டயே தங்களுடைய ஆதங்கத்தை பதிவு செய்தது. அது அடிப்படையில் தான் நம்ம பேசுறோம். என்ன சொல்லியிருக்காருன்னா, முந்தைய அதிமுக இருக்கிற நிர்வாகிகள் தற்போதைய இருக்கிற மாதிரி இல்ல, விசுவாசம் காட்டவில்லை, நீங்க தலைமைக்கு விசுவாசமே இல்லை, ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை அவர் பேசியிருக்காரு. உண்மைதானே? நீங்க செல்வி ஜெயலலிதா எம்ஜிஆர் கிடையாது அல்லவா, நீங்க எப்படி முதல்வராக வந்தீங்க? அனைவரையும் ஒருங்கிணைத்து செல்வதுதான் ஒரு தலைவருக்கு அழகு. ஆனால் நீங்க பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும், பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிய வேண்டும் என்ற புதிய விதியை மாற்றி யாரோ எந்த ஒரு தொண்டனோ தலைமை பொறுப்பிற்கு வராதபடி ஒரு அநாகரிக அரசியலை, அந்த கைப்பற்றும் அரசியலை செய்து முடித்தவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி. இப்ப வலிக்கிறதா? அதுதான் சொல்றேன், இயற்கை தானாக வரும். எப்பொழுதுமே தான் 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 என்று சொல்கிறவர்கள் அவருக்கு மிகுந்த எச்சரிக்கையாக இயற்கை பதிலடி கொடுக்கும் என்பது இது ஒரு உதாரணம் என்று நான் இந்த நேரத்துல பதிவிட விரும்புகிறேன். அதே போல பல கருத்துக்களை திரு எடப்பாடி பழனிசாமி முன்வைத்திருக்கிறாரு. இன்னும் குறிப்பாக என்ன சொல்ல போனா, பணம் வந்து கீழ்மட்டம் வரைக்கும் சென்று சேரவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்காரு. அதற்கு அந்த நிர்வாகிகள் என்ன சொன்னார்கள் என்று இதுவரைக்கும் தெரியவில்லை. சரியாக கணக்கு வழக்குகளையும் கூட காட்டவில்லை என்பது தற்போதைய கிடைக்கிற ஒரு தகவல். அதே போல அதிமுக இவரை வைத்துக் கொண்டு வெற்றி பெறுமானால் பெறாது என்று முன்னாள் அமைச்சர்கள் திரு தங்கமணி, வேலுமணி, இப்படி செங்கோட்டையன் பல தரப்பில் கிட்ட அந்த முரண்பாடு ஏற்பட்டிருக்கு. மன வருத்தத்தில் தான் எல்லாரும் இருந்துகிட்டு ஓபிஎஸ் ஆதரவாளர்கிட்ட அந்த இணைப்பு சம்பந்தமாக பேசி வருகிறார்கள் என்பது ஒரு தகவலாக நமக்கு கிடைத்திருக்கு. இதே நிலைமை அதிமுக போனால் வரும் காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தான் ஆட்சியை பிடிக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதன் அடிப்படையில இப்பவே அந்த முயற்சியை கையாண்டு இருக்கிறாங்க எஸ்பி வேலுமணி, அதே போல ஓபிஎஸ் தரப்புல இருந்து வைத்தியலிங்கம் அவர்கள். அந்த முயற்சி ஜூன் நான்குக்கு பிறகு எப்படி இது முன்னெடுக்கும், அதிமுகவில் மீண்டும் ஒரு கலைபரம் வெடிக்கும் என்பது பல தகவல்கள் வெளியாக இருக்கு. மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி ஒரு தன்னார்வற்ற தலைவர் கிடையாது. அவர் எப்படி ஆட்சிக்கு வந்தார், எப்படி அவருடைய ஸ்ட்ராட்டஜியை வகுத்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொருவருக்கும் துரோகம், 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 அவருடைய கொள்கையை துரோகம் என்ற அடிப்படையில் தான் தற்போது வரை கடந்து வந்திருக்கு என்று ஒரு தகவல். உண்மை அதுதான், நம்ம எதுவும் மறுக்க முடியாது. அனைவருக்கும் துரோகம் செஞ்சுட்டு தற்போது நம்ம எப்படி ஆட்சி பிடிக்கும் என்றால் எப்படி பிடிக்க முடியும்? ஒரு தலைவன் என்றால் அனைவரையும் ஒருங்கிணைத்து செல்வதுதான் தலைவனுக்கு அழகு. அதெல்லாம் முடியாது, நான் மட்டும்தான் எல்லாமே நினைத்து கொண்டால் இப்படிதான் தலைகீழாக மாறும். மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக ஆட்சி அமைக்க முடியாது. அதே போல எந்த தேர்தலையும் வெற்றி பெற முடியாது என்பதுதான் அதிமுகவின் நிர்வாகிகள் ரத்தத்தின் ரத்தங்களே முணுமுணுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். வரும் காலத்தில் எப்படி இருக்க போகிறது, தலைமை மாறுமானால் அதிமுக உடைய நிலைமை எப்படி மாறும் என்பது நாம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.